நிலத்தடி போர் போடும் அனைவருக்கும் வருண பகவான் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் ஜாதக பலன், திருமண பொருத்தம், நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிலத்தடி நீர் எடுப்பதற்கு போர் போடுவதற்கான நல்ல நாட்களை பார்ப்போம். முக்கியமாக இதில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளும் வீட்டு உறுப்பினர்களின் நட்சத்திரங்கள் பொருந்திருந்தால் விசேஷமானது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புது வீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். வீட்டை வாஸ்துபடி கட்டி வாழ்ந்து பாருங்கள், அதன் மகத்துவம் புரியும். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நம்முடைய திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர் இடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை. பத்து வித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது. ஆனால் பத்து வித பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி, அக்டோபர் மாதம் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, அனுஷம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் குருஹோரை மீனலக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
சரியான பலன் ஜாதக கட்டம் தரும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்ட பொருத்தம் தரும். வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுப விசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும். வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும். புதுவீடு என்றால் பூமி பூஜை, வாஸ்து பூஜை, பசு பூஜை, கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும்.
நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை மூன்று மணிக்கு மேல் நான்கு மணிக்குள் குருஹோரை மீனலக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், புனர்பூசம், பூரட்டாதி, கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
ஜாதகத்தில் பிள்ளைகளுக்கு பதினைந்து வயதில் பட்டப்படிப்பு கல்வியை அறிந்து கொள்ளுங்கள். இருபது வயதில் சரியான திருமண காலத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஜாதக கட்டத்தின் மகத்துவம் மக்களுக்கு கூறாதவர் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பொருத்தம் பார்க்காமல் நட்சத்திரம் பொருத்தம் மட்டும் பார்ப்பது சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பலன் கூறாமல் ராசி பலன் மட்டும் கூறுவதும் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதகம் எழுதாமல் நட்சத்திர பொருத்தமும் ராசி பலனும் பார்ப்பதும் கேட்பதும் சிறந்த தாய் தந்தையர் அல்ல.
பனிரெண்டு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள். அதேபோல் நான்கு திசை தலைவாசல் அமைப்பில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள். யோகத்தை அறிவதே ஜோதிடம். அது ஜாதக கட்டம் மூலமே சாத்தியம். ஜாதக கட்டத்தில் சூரியன் பலம் பெற்றால் கௌரவம் அந்தஸ்து தரும். சந்திரன் பலம் பெற்றால் நிம்மதி சந்தோஷம் தரும். செவ்வாய் பலம் பெற்றால் தன்னம்பிக்கை வேகம் தரும். புதன் பலம் பெற்றால் திறமை புலமை தரும். குரு பலம் பெற்றால் நியாயம் தர்மம் தரும். சுக்கிரன் பலம் பெற்றால் ஆடம்பரம் சுகம் தரும். சனி பலம் பெற்றால் உடல் பலம் தீர்க்க ஆயுள் தரும். ராகு பலம் பெற்றால் இரட்டிப்பு உயர்வு தரும். கேது பலம் பெற்றால் ஞானம் செல்வம் தரும். ஆண் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தாலே ராஜயோகம். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தாலே ராஜயோகம். பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.